ஐயம்மா கட்டி காக்கும் வீர மகன். எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். அண்ணே அதே ஊர் தானே, வாங்கண்ணே, வாங்க ப்ரோ, அதே இடம் தான் வாங்க. கம்மிங். எட்டு பட்டி சீமையெல்லாம் ஐயம்மா கட்டி காக்கும் வீர மகன்.
எட்டுப்பட்டி சீமையெல்லாம் எம்மா கட்டி காக்கும் வீர மகன். சுத்தும் புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராசா கம்படுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்கராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்புடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுனுக்கு அண்ணன் தம்பி. அடடட எட்டு பட்டி சீமையெல்லாம் எம்மா கூத்தாடின தங்க மகன். சொத்து புள்ள தங்கத்தை போல இந்த மகன் ஊருக்கெல்லாம் சொந்த மகன். காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பேன்.
காடுகரகாவ செஞ்சு சோறு தண்ணி தான் கொடுப்பான்.
ஊருக்கெல்லாம் காவ காத்து உசுர போலதான் நினைப்பேன்.
ஊருக்கெல்லாம் காவ கத்து உசுர போலதான் நினைப்பான்.
சிங்கராச கம்படுத்தா சிங்கம் புலி தான் ஒதுங்கும்.
சிங்க ராசா கம்பெடுத்தா சிங்கம் புலி தான் உறங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயடங்கும்.
காலுப்பட்ட பூமி எல்லாம் களவாணி பயனெடுக்கும்.
ஏர்முடிக்கு சம்சாரிக்கு தோல் கொடுக்கும் மூத்த மகன். ஊருக்குள்ள பொண்ணுக்கெல்லாம் சிறுகுனுக்கு அண்ணன் தம்பி. நாடகம் நாடகம் ஒண்ணும் மாசம் முப்பது இந்த மகன் ஓடுறானே.
MKR
அப்பா அப்பா என்ன அன்பாளையத்துல எம்மகளுகிறாளே. ஏ நாடகம் நாடகம் ஒண்ணும் ஊரூரா இந்த மகன் ஓடுறானே.
ராதானே
அப்பா அப்பா என்ன அன்பாளையத்துல எம்மகளுகிறாளே. ஏதந்தானா தனானா தனதானா நானா ஏதந்தானா தனானாய் தனதானா நானா. குத்துப்பாட்டு லவ்வா பழம் புடுங்கி தந்து நூறுரூவா கொடுப்பாரு.
டும்பா டும்பா.
இந்த ஜாமியார் எந்த ஊருப்பா? கால் மேலே காலை போட்டு நம்ம சிவனே வட்ட வந்து வாட்ஸ்அப் பண்ணுற மாதிரி படுத்து கிடக்க என்ன?
அப்பையிலேருந்து இப்படி இருந்தேன். நீ பிரட்டி விடு.
அன்பே சிவம்.
இரு. ஐயோ, இருந்த கூட்டம் எங்கடா? நான் கட்டி காத்த என் கோலப்பொடி கம்பெனி எங்கடா? என் தம்பியெல்லாம் எந்த திசையில போனாங்க? சிமுண்டு முடல்ல எத்தனை பேர் ரூட்டை மாறி பக்கத்து ஊரில் போய் கலையரங்கத்தில் படுத்து கிடந்துட்டு போறாங்களோ, எத்தனை பேர்த்த விட்டு போனாங்களோ. பொம்பளையாலாம் காணா, அதுக்குள்ளே அடுப்பத்தை போயிருச்சாத்தா. இந்த படுத்து கிடக்க பொம்பளையால் கொஞ்சம் எந்திரிச்சு என்னைய பார்த்துட்டு படுத்தா. பாட்டு படிக்கவா? இவ்வளோ நேரம் வள்ளி படித்தது கூட நான் சமஸ்கிருதமா? என்னைய பார்க்கும்போது எல்லாத்துக்கும் தெரியும், ஏதோ பாவம் ஆட்டு மண்டை வாட்டுற மாதிரி தெரியும்.
ஆட்டு கொட்டா வாட்டுற மாதிரியே இருக்கடா.
குறிஞ்சி நாடுனா எங்கள் அப்பா தான். இடி விழுந்துடும். இந்தா அடிச்சிட்டா இல்லை சிவமணி மையன். குறிஞ்சி நாட்டுடைய தலைவர்னு கையை காட்டினா எங்க அப்பா பைய காட்டுவார். ஒன்றும் இல்லைன்னு மஞ்சப்பை
மஞ்ச பைக்கில் அப்பா அப்படி என்னதான் வச்சிருப்பேன்?
கணேஷ் கோயில்.
கோயில ஓட்டுற கேசாடா நீங்கெல்லாம்
எங்க அப்பாவுடைய பெயர்கள் நம்பு,
நம்புன்னா வச்சிருப்பாங்கடா.
நம்பிராஜன், நாட்டு மக்களை நம்பி. எங்க அம்மா பேரு
சொல்லுடா சொல்லு.
வேக்குரு,
வேர்க்கூரா?
நங்கை மோகினி, நங்கை மோனியா. நேற்று காலையில் எங்க அப்பா என்னை கூப்பிட்டார், மகனே அப்படின்ட்டாரு. என்னப்பான்னு வீட்டை விட்டு வெளியே விடாட்டார். அவர் கொஞ்சம் கிறுக்குத்தனமா இருந்திருக்காரு. அதோட தெருவில் திருடாட்டான். இந்த உலகத்துல எல்லாத்துக்கும் நடந்த ஒரு இன்சிடென்ட் ஆக்சிடென்ட் எனக்கு நடந்துச்சு.
அப்படி என்னன்னே உனக்கு நடந்துச்சு?
கொஞ்சம் அப்படி வாப்பா தம்பி, பீரோல இருந்து அந்த நாடாவை எடுத்து விட்டு வா. சுத்தி சொல்லட்டிட்டியாடா, அழகர் குட்டியான சோழநாத்தை சுருட்டுன மாதிரி வாடா. உலகத்திலேயே எத்தனையோ பேர் திருடுவாங்க, காவல்துறையில் போய் ரெண்டு போடு ஓட்டா மறந்துடுவாங்க
ஐயா.
ஆனால் அந்த உலகத்திலேயே திருடாத ஒரு சக்தி யாருக்குன்னா கணத்தவன் திருட மாட்டேன். ஏன்னா விரட்டுனா ஓடிட்டு திருப்பி அதே வீட்டில் வந்து தண்ணி கேட்பேன், மாட்டிக்கிறேன் தம்பி. நெழுவெடுத்த எறும்பு முண்டை. அடே ஐயா, இருக்க இருக்க உனக்கு மடு அல்லதடா, எதுவும் கிரும்பு தடவுறியா என்ன? இல்லை உரம் போட்டு முளைப்பாரி வளர்க்குறியா?
இரு எங்க அண்ணன் மூத்தவனே இரு. தம்பியா இருந்தாலும் எட்டு குத்துக்கு இளைவனா இருந்தாலும் நான் உன் விரல சூம்புறேன், உன்னை கும்புறேன் தம்பி. எனக்கு ஒரு உதவி செய்யறியா?
என்னண்ணே உதவி போகணும்?
பெட்டியை தூக்கிட்டு ஊருக்கு போயிடுறியா?
அதை முதல்ல செய்கிறேனே.
வாடா.
என்னண்ணே
வெக்கத்தை விட்டு மானத்தை விட்டு இந்த mkr உனக்காக நான் தலை.
இப்பெல்லாம் கும்பிடாதானே, அண்ணனுக்கு சங்கட்டமா இருக்குல்ல.
யார் அண்ணே?
இல்லை நான் உன்னே தான்டா சொன்னேன்.
உங்க ஊர் பக்கம் எதுவும் பொண்ணுங்கன்னு இருந்தா லேசா பிரிக்கி விடுவேன்.
பொண்ணை எப்படிடா பிதுக்க முடியும்?
மூணு உள்ள தாய் நாலு உள்ள தாயா இருந்தாலும் பரவாயில்ல, சோழ நான் தள்ளி போட்டுக்கிறேன்.
அந்த அளவுக்கு போயிருச்சானே உன் நிலைமை.
இன்னும் கேவலமா எண்பது வயசு கிளவியா இருந்தாலும் சரி, க வரக்காப்பி போட்டா போதுங்க.
கவலைப்படாதானே. I don't feel
I want you marry you.
I want to marry you. என் தங்கச்சி இருக்கு, கட்டிக்கிங்களா மச்சான்? I want to marry you.
தங்கச்சி தீப்பந்தம் ஏந்தினிய தீச்சட்டி முண்டை. உங்க தங்கச்சி ஆள் எப்படி இருக்குமியா?
நான் சட்டி போடாதது உனக்கு எப்படி மச்சான் தெரியும்?
உங்க தங்கச்சி எப்படி இருக்கும்?
ஆள் அழகா இருக்கும் மச்சான்.
ஆ, இந்த ஊர் பொம்பளையால ஊரா அதை பார்த்துட்டு மண்ணில் முட்டிக்கிட்டு அழுவாங்களா?
ஆ பிறண்டைய கொண்டே அடிச்சுக்குங்க எல்லாம். ஐஸ்வர்யா ராய் மாதிரி என் தங்கச்சி.
அப்படியா?
ஆ
அச்சா, உங்க குடும்பத்துல ஒரு பொண்ணை கூட்டு வந்து என் நட்டுக்கு போல்ட்டா சேர்க்கணும்னு சொன்னீங்க பாருங்க, நீங்க தாங்க உண்மையான சாக்கி.
ம்
போங்க, உங்க தங்கச்சியை கூட்டு வாங்க.
அந்த
காலகாலத்தில் அலறுவோயில் அதை கல்யாணம் பண்ணிட்டு நீர்மலைக்கு போகணும்,
என் காமாட்சியை கூட்டு வர
நீர்வளாக போகணும்னே. பொண்ணு கூப்பிட போறான்னா இல்லை வைக்கப்பட குமிக்க போறாங்களா? என் தேவதை வர்றா. என் மனைவிக்கு அரும்பு குறையக்கூடாது. நொண்டிச்சாமி கற்பா காளி முடி ஐயா, உன் கண்ட தாமாடு தலைமாடு கால்றா, அரும்பு குறையக்கூடாது.
லொல்லா.
லொல்லாவா?
என் தங்கச்சிக்க
தங்கச்சி பேரை சொல்லவே இல்லை மச்சான்.
காமாட்சி.
என்னைக்கு காமிக்க?
என் தங்கச்சி பேர் காமாட்சி. இருமா மூடு வருது இங்க.
காமாட்சியோ முட்டை பச்சியோ மிளகா பச்சியோ.
இருமா
ஏன் மச்சான் நீங்களே புலங்குங்களே, நான் வளகாப்புக்கு வரேன்.
மச்சான். இல்லை மச்சான், நாங்கள் அப்படிதான் ஜாலியா
விளக்கமாத்திட்ட அடிக்கவா என்னையும் அடிச்சுக்கிறவாடா?
அப்படிதான் நாங்கள் இருப்போம்.
உங்க தங்கச்சி வாயால என்னைய நோத்தாங்கம்மான்னு கூட திட்ட சொல்லுங்க, ரெண்டு வார்த்தை பேச சொல்லுங்க, அது குரலை நான் கேட்கணும்.
பேசுறா தங்க காமாட்சி.
இவன் சிரிக்கிற அளவுக்கு என் பொண்டாட்டி ஆகிட்டாளா? ஏதோ என்னை குழி வரைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும் சேர்ந்து. நான் முகத்தை பார்க்க மாட்டேன், ஏன்னா பல நாள் லட்சியம் கனவு என் தேவதை.
அத்தான்
என்னடா ஆசா பிள்ளையோட கருங்கல்ல அறுத்தது மாதிரி ஒரு சத்தம் வருதாடா கர்ருன்று. இன்னும் அடமா
அத்தான்
வேகத்தடையில பிரேக் அடிச்சு எட்டு பேர் விழுந்தது மாதிரி சத்தம் வருதாடா சட்டார்னு நாசமா போக.
நான் தான் சொன்னேன் இல்ல தங்கம், கேப்பக்குள்ள மோரை கலக்கா. ஓ இரு தங்கம், ஒரு மாதிரி இருக்குல்ல அண்ணனுக்கு.
தென்றல் தொடும் ஒரு தேவதை வந்து விட்டா. ஆத்தாடி குடிய கெடுத்துட்டாங்களா? ஆடாதாய் ஏலே வாப்பா, போலீஸ் கேஸ் எதுவும் இல்லையில, ஏன் பெரிய ஆஸ்பத்திரில இருந்து பாடியை தூக்கிட்டு வந்த?
மச்சான் ஏன் மச்சான்? ஐயோ அது என் தங்கச்சிங்க, இதுதான் என் தாய் காமாட்சி.
ஏலே
கூந்தல் கருப்பு. ஓஹோ
ஆத்தா, இந்த பண்ணு பாக்கெட்டை மூடு எறும்பு முச்சிரும். பொம்பளையாளு ஊரு அந்த முகத்தை பாருங்கத்தா. நம்ம ஊர் காட்டுல சாணி மேல நிற்கும் பாரு நட்டுவா களி. எங்க அன்னைங்களுக்கெல்லாம் இன்னும் எழுபது நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பே வர போய் தொடுவே இது மூஞ்சி இந்த கிளம்பிட்டார் சூத்து ஊத்திமே.
அண்ணே
தங்கச்சி தாய் காமாட்சி காப்பாத்துவாடா.
உங்க ரெண்டு பேர்த்தையும் எந்த பையன் மறைச்சு காப்பாத்துறேன்னு பார்க்கிறேன். ஒரே அறை இல்லை காமாட்சி. நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். உன் அழகுக்கு எட்டுப்பட்டி ஜனம் செருப்பை எடுத்துட்டு வரும்.
எதுக்கு மச்சான்?
அவ்வளோ தூரத்துக்கு என் தாயிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும். அம்மா ஒரே ஒரு விஷயம், எனக்கு இருபத்தஞ்சு வருஷமா பொண்ணு கிடைக்கல தாயி.
ஐயோ பாவம்ண்ணே.
என்னைய மாட்டேன்னு சொல்லிடாதீங்க.
ஐயோ நான் நான் ஐயோ நான் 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 இப்போதைக்கு கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி இல்லைங்க.
காமாட்சி
ஏன் பின்னாடி பொண்ணா?
நான் இன்னும் படிப்பை முடிக்கவே இல்லைங்க.
என்ன படிக்கிறதாயி?
எம்டிஎஸ்.
உண்டாது பசு இங்க எம்டிஎஸ் பிஆர்பி சுதர்சன்
அண்ணே
தங்கச்சி
எனக்கு கல்யாணத்தில் இப்போ இஷ்டம் இல்லைண்ணே.
அண்ணனை அவமானப்படுத்தாதம்மா. மாப்பிள்ளைக்கு வாக்கு
ஏற்கனவே அவமானப்படுத்தான்னு நினைக்கிறியே.
அண்ணே மச்சான்ட்ட வாக்கு கொடுத்துட்டேம்மா.
வாக்கு கொடுத்தாலும் சரி, வாயை கொடுத்தாலும் சரி, அறைய போறேன்.
அண்ணே நான் படிக்கிற இடத்துல ஒரு பையனை விரும்புகிறேண்ணே.
அவன் நேரம் செத்துருப்பானே குருண மருந்தை குடிச்சு. ஆனா முத காலேஜ் வண்டியில உன்னை ஏத்துவானா டிரைவர் ராடு. அம்மா
அண்ணே
அந்த அயோக்கிய பையன் யாருப்பா?
ஏலே போங்கடா, உங்க இதுக்கு எவனா மாப்பிள்ளை வரதே பெருசா அயோக்கிய பையன்றாரு.
தங்கச்சி
அண்ணே அவங்க நல்லா சூத்து பத்தெல்லாம் வச்சிருக்காங்கண்ணே.
என்னது சூத்து பத்தா?
சொத்து பத்திரம் மொட்டை நாக்கு முண்டை.
தங்கச்சி இந்த மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளம்மா, குறும்புக்கார மாப்பிள்ளை, நீ கட்டிக்க. நீ உன்னை கண் கலக்காம கடைசி வரலும் வச்சு என் மச்சான் கண்
நான் கண்ணுல மிளகாத்தூள் அடிச்சிருவேன்.
மச்சான் உன்னை நல்லபடியா வச்சிருப்பாருமா.
அண்ணே நான் விரும்புகிற பையன் கமலஹாசன் மாதிரி இருக்கானே.
யாரு மாதிரி?
ஏய் முத முட்டை நாக்க மாத்துங்கடா. கமலஹாசன் மாதிரி இருக்காரு. கமலஹாசன் சொல்லு.
கமலஹாசன்.
ஐயோ அந்த ஓட்ட பொல்லுக்கு அதுக்கும் அப்படியே மிதப்ப கட்ட மாதிரி எச்சியும். ஐயோ
அண்ணே நீ எவ்வளவு என்னை அழகா வளர்த்து அன்பா வளர்த்த என்ன.
ஆமாடா.
எனக்குன்னு ஒரு மாப்பிள்ளை, நல்ல மாப்பிள்ளைய என் அழகுக்கு தக்கன மாப்பிள்ளை பார்த்து வந்தா நான் தலையே நீட்டிடுவேனே.
ஏலே செருப்புட்டு அடிச்சு போறேன் கண்டாலும் மேய்க்கலாம். ஒரு அளவுதான். வாமா இங்கே. இது வேற இது வேற ஆட்டோ ஆரன் மாதிரி.
அண்ணே எங்க முடிக்கிறான்னு பாருண்ணே.
வாமா காமாட்சி, ஏன் இந்த விபரீத முடிவு? என்னைய சூம்ப உனக்கு பிடிக்கலையா?
தொடாதீங்க தொடாதீங்க அண்ணே.
தங்கச்சி
இந்த வந்துட்டாங்க என்ன ஆகும்னா ரைஸ் மில் மாதிரி இப்படி இப்படின்னு நொன்னே.
எனக்கு இன்னும் ஒரு வருடம் ஆகட்டும்ண்ணே கல்யாணத்துக்கு.
ஏன் புண்ணு ஆறணுமா?
தங்கச்சி வயசாயிருச்சுடா உனக்கு, இருபத்தஞ்சு வயசு.
சிறங்கா என்ன முண்டை அது? அதுக்கு இனிமேல் கல்யாணம் வேணாங்க. மண்ணெண்ணெய் ஊற்றி எரிச்சு சாம்பலை கொண்டு போய் நான் ராமேஸ்வரம் கரைச்சி விட்டு உங்களுக்கு ஃப்ரை ரைஸ் வாங்கி தரேன்.
நீ தாடா பொண்ணு வேணும்னு கேட்ட, அதுக்குள்ளேயும் என் தங்கச்சியை எரிக்கிறது.
ஏலே இதை கொண்டு போய் வச்சுட்டா என் வீட்டுக்கு ஒருத்தன் விருந்தாடி வரமாட்டானடா.
அண்ணே மாப்பிள்ளை முகத்தை பாருண்ணே, கருவாடு தூக்கம் அந்த பூனையாட்டமா இருக்கேனே.
ஏன்டா அந்த மாப்பிள்ளைக்கு என்னடா குறைச்ச, அழகா தானடா இருக்காரு.
நாளைக்கு ஓ எனக்கு எப்படியோ வாழ்க்கை அமைஞ்சிட்டு போகுது, ஆனா உன்னைய ஊர்ல எப்படி பேசுவாங்க.
ஆமா, நீ தீச்சட்டி எடுத்து விளையாண்டா தாயமங்கலம் சனா அப்படியே அப்படியே அசந்துரம். ஏலே பெரிய முண்டையில போங்கடா.
அண்ணே ஓ அந்தஸ்து குறையக்கூடாதுண்ணே.
ஏலே
ஆமாடா
நாளைக்கு நாங்க ரெண்டு பேரும் திருமணம் முடிஞ்சு ரோட்ல போகும்போது என்ன சொல்லுவாங்க உன்னைய?
ஆமா, எந்த வண்டியும் நம்மளை பார்த்து வராதுல்ல. ஒவ்வொருத்தன் சீமக்கரில் விடுவேன், ஒருத்தன் லாரியில விடுவேன். ஒன்னு எட்டு எத்தனை மாடல்.
அண்ணே இப்படி ஒரு அழகான கிளிய வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பைய கையில புடிச்சு கொடுத்துட்டானே.
தங்கச்சி விதி.
ஏய் இருடா பேக்கூதி. ஏய் காமாட்சி, கொஞ்சம் இந்த ஆரஞ்சு பழத்தை மூடு இரு. என்ன சொன்ன?
அண்ணே குரங்கு கையில.
கிளிய வளர்த்து எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகும். தாயம்மா இருத்தாயம்மா யாரு கிளியா?
அண்ணே
ஏய் இருக்கு பையன் உள்ள. யாரு கிளி யாரு குரங்கு?
நான் கிளி நீ குரங்கு.
இன்னும் எங்க அக்கா தங்கச்சி ஒன்றும் பார்க்கல. பாவாடை வந்து சோறு வடிக்கிற துணியை கட்டிட்டு ஐயோ இந்த நாடகத்தை இவங்க படுத்துற வாடகைக்கு.
அண்ணே
காமாட்சி
என்னடா கோழிக்கு முட்டை வத்த மாதிரி வரும்.
சரியான அவதார பயலா இருக்கானே, எனக்கு வேணாம் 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 வேணாம்.
ஏத்தா அவன் துணியை கொண்டு பார்த்தாங்க. ஆனா தொப்பு இல்லாத உங்களே தமிழ்நாட்டுல முத முத இன்னைக்கு தான்.
அண்ணே உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்றக்காக நான் அந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்கிறேன்னு.
தங்கச்சி
இருங்க, நான் முத்து போட்டு பார்த்துட்டு நாளை பண்ண சொல்லி என்னைய கொல்ல பார்க்குறாங்க ரெண்டு. நீ என்னடா பலா இருக்க வந்தே மாதிரி.
அண்ணே.
அண்ணே கூந்தல் எப்படின்னு இருக்கு?
ரொம்ப அழகா இருக்குடா.
அதை வச்சு டெய்லி உங்க அண்ணன் மூக்க நோண்ட சொல்லு. சோ
தங்கச்சி கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்ட
அண்ணே
ஆ
மச்சான்ட்ட ஒரு வார்த்தை ஒண்ணு கேட்டுக்கட்டுமா?
ஏன் எதுவும் கோலப்பொடி எதுவும்
இல்ல மச்சான், எங்க குடும்ப வழக்கப்படி நாங்க பரம்பரை பரம்பரையா ஒண்ணு செஞ்சுக்கிட்டு வருவோங்க.
என்ன எலுமிச்சம்பழம் ஓட்டுவீங்களா?
இல்லைங்க, கட்டிக்க போற பொண்ணுக்கு கட்டிக்க போற மாப்பிள்ளை உதட்டோடு உதடா முத்தம் கொடுக்கணுங்க.
நொண்டிசாமி ஐயா பதினெட்டாம் படி கருப்பா அப்படி ஒரு முத்தம் கொடுக்குது எனக்கு.
காமாட்சி
நாண்டுகிட்டு தொங்குறதுக்கு நூறு முளை கயிறு கொடுத்துருந்தேன், நூறு மருந்து வாங்கி கொடுத்துரு. ஐயோ ஐயோ
ஏழை நூறு மருந்து அதுக்கு கயிறு அதுக்கு எருமிச்சாமி சுற்றி விட்டு.
அண்ணே கல்யாணத்துக்கு கூட சமைக்கிற அதை மட்டும் சொல்லாதனே முத்தம். அவன் முகரையில போய் என்னை முத்தம் கொடுக்க சொல்றேன்.
தங்கச்சி நீ முத்தம் கொடுத்தாதாமா மச்சான் தாலி கட்டு.
அவன் வாயை பாரு, நீ பண்ணி வாயாட்டம் பார்த்துருக்கியானே.
ஏழை இந்த வசனம் பூரா நான் முந்தி சொல்லணும்டா, நீங்கள் ஏட்டா சொல்றீங்க? ஓ மூஞ்சியை பாரு, துரு பிடிச்ச கட்டிங் பிளேடு மாதிரி இருக்கு பல்லுங்கள்.
தங்கச்சி நம்ம குடும்பம் நம்ம குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறா, அண்ணே மானம் போயிருமுடா.
உனக்காக நான் என்ன என்னன்னு விட்டு கொடுக்கறது?
நல்லெண்ணெயை விட்டு கொடு.
இந்த ஒரு தரம் மட்டும்.
நீ ஆசைப்படுறன்றதுக்காக முத்தம் கொடுக்க சம்மதிக்க.
அப்படியா நீங்க முத்தம் கொடுக்க போறீங்களா? நான் நொண்டிச்சாமி கோயில் பூஜாரியை மாறிக்கிறேன்.
ஐயோ முத்தம் கொடுத்தாதாங்க தாலி கட்ட முடியும்.
அண்ணே உன் ஆசையை நிறைவேற்றாம போக மாட்டேன்னு,
தம்பி உங்க ரெண்டு பேரும் சம்பளமே கிடையாது, உள்ள இருக்கேன்.
சம்பளமே வேணாம், நீ முத்தம் கொடுத்தே ஆகணும் உனக்கு.
அக்கா அக்கா அண்ணே அண்ணே அண்ணே
உன் ஆசையை நிறைவேற்றுவேன் நான்.
அக்கா அக்கா அக்கா
கூந்தல் கருப்பு, குண்டையில சிகப்பு,
அனி ஓடி அந்த வாரடி ராமேஸ்வரம் திருக்க வந்திருக்கு.
கருத்த மச்சான் கையை வச்சு பருப்படிச்சான்.
எங்க அத்தான்? என்னங்க அத்தான் கூப்பிட்டீங்களே?
நீ எனக்கு இளைய தாரம். இளைய தாரத்தை எங்க அக்கா தங்கச்சி பூரா இளைய வடியா இளைய வடியான்னு சொல்லுவாங்க. நீ எனக்கு இளைய வடியா, இதே உங்க அக்கா புத்து தேவடியா.
முத்து. ஏய் என்ன அழகு இப்படி சொல்லிக்கிற, என்னை விட ரொம்ப அழகா இருக்கிய.
அது என்ன முத்து தேவதியா? ஆமா நீ பெரிய அழகு.
ஏண்டி சக்காலத்தி சக்காலத்தி, உனக்கெல்லாம் புருஷன் கிடைக்கலையாடி? ஏண்டி எடி ஓட்ட, ஏண்டி ஏன் புருஷன் உனக்கு கிடைச்சானா?
ஆமா ஆமா உனக்கு புரிஞ்சுக்கல போய் பணம்.
ஏண்டி உனக்கு புருஷன் கிடைக்கல ஊர்ல போய் தெரியுடி.
பூரா சொந்த வந்த உட்காந்துருக்கு கண்டாளிமா சண்டை.
காமாட்சி காமாட்சி,
இங்க நீ மரியாதை ஓடி போயிரு,
உன் வாழ்க்கையை நானே நாசமாக்கிட்டேனம்மா.
வாழ்க்கையில உலக்கைய விட்டுட்டேடா. அவன் கருமுட்டையை கலைக்கிறானடா.
மரியாதை ஓடி போயிரு, என் புருஷனை விட்டு விட்டு
உன்னை அதுலயே மிதிச்சு போடுவேன்.
காமாட்சி.
உன்னை அப்படியே நச்சு நச்சு இந்த வந்துட்டேன், இந்த வந்துட்டேன், இந்த அவதாரி பையா திருந்த மாட்டானே.
அப்படியே
இந்த ஒரு சீன்
ஏய் வேணா, என் புருஷன் ஏன்டி சிரிக்கிற?
இத்தனை இழுவ இழுக்கிறானே, ஒரு சக்கலாத்தி அதுங்கிறாளா?
பொம்பளை மேல
நான்
பெண்ணுக்கு பெண்ணு அது இறக்குள்ள மனுஷன் நாங்க.
ஐயோ காமாட்சி
ஏழை என்னை கொல்ல போறான்டா குந்தாணி பேலே. இந்த கொந்தா ஏழை ஏன் சரியான அவதாரி பேலா இருக்காண்டா. என்னை கொல்லணும்னு திட்டம் போட்டேன் திட்டம் போட்டேன்டா. நான் கல்லானாலும் கடுக்கு புல்லானாலும் இந்தா வந்துட்டியா? எப்படியாவது என்னை கொண்டு எப்படியா?
சரி விடுங்க, வயசாகி போச்சு போல பாவம்.
எப்ப அந்த பெரிய மனுஷன் அண்ணன் தம்பி ஒருத்த கூட இல்லையா? எனக்கு இந்த பேதுன காசை கொடுத்துக்கணக்குள்ள கீழே ஊர்ல இறக்கி விட்டு வந்திருக்கிறேன். நான் கிளம்புறேன். இவன் என்னை கொன்றுவான்டா. ஏழை குந்தாணி பேல இங்க மாட்டி விட்டு போய் அங்க பிள்ளையார் ஓட்டம் உட்காந்துட்டேடா.
தங்கச்சி
நான் பெத்தேன் பிறந்தேன்.
டேய்
எந்த ஊரில் பொண்டாட்டி புருஷனை கட்டி வச்சு பெத்தேன் அடி நொட்டிச்சாமிக்கு முடி இறக்கிட்டேன் பொண்டாட்டி வாடி பாண்டி கோயில் போய் சந்திரன் தேப்போம்.
எங்க ஆயிரம் தான் இருந்தாலும் நம்ம பொண்டாட்டி.
ஏழை நம்ம ஓட்டாட்டியா?
என்னடா கம்மாயில கம்மாயில குளிச்ச குருட்டு கொக்குப்பா.
சரி விடுங்க விடுங்க. ஏய் இந்த நீங்க வாடி, என்ன இருந்தாலும் நம்ம ரெண்டு இதுக்கு புருஷன் நம்ம.
ஏய் என்ன நம்ம ரெண்டு பொறுத்து இதெல்லாம் என் காலையில ஒரு அடி.
அப்புறம் என்ன இடத்துக்கு ஐயோ போச்சே.
ஐயா
மச்சான், என் தங்கச்சிக்கு கொட்டை தெரியுதுங்க.
அது இல்லைங்க, இது வே ஏ அது கொட்டை இல்லைங்க, வேப்ப முத்துங்க.
தங்கச்சி
ஏழை ஏழை என் அவதாரி பேல. ஏழை ஏழை நீ எல்லாம் ஒரு அண்ணன் நாடா.
தங்கச்சிக்கு எந்த ஊர்ல இருக்குது?
ஏழை அண்ணன் நாடா. ஏழை தங்கச்சி போய் என்னடா தெரியுதுன்ற, அது பருவுடா.
இந்தா ஐயா நீ கேட்குறியா தம்பி?
அவன் ஒரு அவதாரி பேலா இருப்பேன் பாருங்க.
ஏய் எங்க ஐயோ
ஏய் இந்த தீபாவளிக்கு இப்படித்தான் என்ன தேய்ச்சிட்டு கழுத்திருப்பேன் சேவலை உரிச்சு கம்மாக்கரில் வாட்டிக்கிட்டு இருப்பாங்க.
ஐயா நாளைக்கு சிவகங்கை மாவட்டமே பேசுமியா.
ஆ
என்ன
ஊர் பேர்.
பெரும்பாலூரா என்ன வருப்பா? நாளைக்கு ராதாகிருஷ்ணன் இங்கே வந்து என்னன்னு தெரியாண்டா, ராதாகிருஷ்ணன் மதுரை புடுங்கினான்னு சொல்லணுமியா.
ஆனால் இத்தனை கூட என்ன பொம்பளாசை வராதுப்பா.
இவளை பார்த்தா அந்த எண்ணமே வராது. சரி காவலுக்கு போய் வேண்டும்.
தங்கச்சி
அம்மா
வா.
சரி என்னங்க
அனிதா, ஒரே ஒரு விஷயம், உன்னைய நான் கட்டின காலத்துலேருந்து லோன்காரன்லாம் வீட்டில் வந்து படுத்துக்கிட்டேன்.
என்ன விஷயம்? எப்படி அப்புறம் வராம என்ன செய்வாங்க?
இவளை என்னைக்கு நான் கட்ட போகிறேனோ அதுலேருந்து வீட்டில் கரண்ட் புல்லு குறிக்க வர மாட்டாங்க. ஏனுகள் இது வீட்டுக்கு முன்னாடி இப்படி இருக்கும். அவன் வர்றையும் பார்ப்பேன், நாயை சேலையை கட்டி வச்சிருக்கேன்ட்டு கடிச்சு புறமுன்னு பின்னங்கால் பிடதலடிக்க ஓடிடுவாங்க.
ஆஹா
வள்ளி சிங்கடாக்கடிச்சு சிங்கடாக்கடிச்சு.
ஜிஞ்சு நாக்கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சு நாக்கடு ஜிஞ்சன்னா ஏலேலம்
திந்தி நாக்கடுத்து நக்க நாக்கடுத்து இந்தி நாக்கடுத்து இந்தின்னா ஏலமான ஓயிலே அன்னமே ஓயிலே
இளங்குயிலே அலோலம் பாடு வடாத வாழ கூரத்தேயமான் வந்தனமா
ஏமானே. நிப்பாட்டியா? தங் ஏயா தங்கச்சி முன்னாடி எதை அவுத்து காட்டிக்கிட்டு இருக்க?
மச்சான் தங்கச்சிக்கிட்ட என்ன மச்சான் காமிச்சிக்க?
ஹார்லிக்ஸ் பாட்டில் மூடிய காமிச்சு.
இளங்குயிலே இளமான மயிலே அலோலம்
ஆளோல பாடு அன்னமே ஓயிலே.
வடாத போச்சா?
போச்சு. இவள இன்னைக்கு இவள இன்னைக்கு கொல்லாம விடுறது இல்லை.
காமாட்சி,
என்ன குண்டு குண்டா தெரியுது?
என் தாய் காமாட்சி காப்பாத்துவான்னு நினைச்சு அண்ணே உனக்கு கரும்பு வாங்கிட்டு வந்தேனம்மா.
போடா குத்தாடி போல போடா. கரும்பு வாங்கிட்டு வந்த கரும்பு கரும்பு
போச்சா?
கரும்பு வாங்கிட்டு வந்த கரும்பு இல்ல பூரா ஒண்ணு.
சை.
முத்து முத்தா
பச்சரிசி வச்சது போல பல்வரிசை
தொட்டு புட்டா பெண்ணரசி
பெண்ணரசி சுட்டது ஏயா மனசு தெம்மாங்கு பாட்டு படிச்சு எராசா குமுட பூத்து குழங்கும் என் ரோசா தெம்மாங்கு பாட்டு எராசா குமுட பூத்து குழங்கும் என் ரோசா ஆடு குயிலே விளையாடு மயிலே சேலை எடுத்து பாட்டு பாடு மயிலே உன்னை எண்ணி கண்ணை மனோ ஓடுது பாரு தேசமெங்கு இளங்குயிலே
என் மனசே ஏராசா தெம்மாங்கு பாட்டு பாடுச்சே ஏராசா ஏலமான ஒயிலே அன்னமே ஒயிலே
அலோலம் பாடு வடாத வாழ கூரத்தேய மானே வந்தன மாமன் தாரே.
ஏமானே
உங்களைத்தான் கண்டு புட்டா உள்ளுக்குள் ஏதோ பாசம் பொங்கும் உங்களைத்தான் கட்டிக்கிட்டா ஓடுது பாரு இந்த மனம் ஊரண்ண உலகம் என்ன இப்போது நான் உன்னை சேர்ந்தா சேரும் எப்போது
உங்களத்தா கண்டு ஊரென்ன உலகம் என்ன எப்போது நான் வந்து சேர்ந்தால் சேரும் போது விளையாடுவ இருக்கு இருக்கு இருக்கு
நான் உன்னை சேர்ந்தா சேரும் இப்போது. தாளம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு காலம் இருக்கு ஒரு யுகம் இருக்கு தொட்டகர
விட்டகுரே
ஒன்னுல ஒன்னா சேர்ந்துருச்சு ஏழேல கோயிலே
ஏலமான ஒயிலே அன்னமே ஒயிலே
அலோலம் பாடு வடாத வாழ கூரத்தேய மானே வந்தன மாமன் தாரே.
ஏமானே.
ஜிஞ்சி நாக்கடு
தினக்கர் தினக்கு நாக்கர் தித்தினாக்கர் தித்தினா தினாக்கர் தினக்கு நாக்கர் தித்தினாக்கர் தித்தினா.
ஜிஞ்சி நாக்கடு நாக்கடு ஜிஞ்சி நாக்கடு ஜினக்கு நாக்கடு ஜிஞ்சி நாக்கடு ஜிஞ்சி. ஏய் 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 ஏய்.
சிஞ்சினக்கடி சினுக்கு நக்கடி சிஞ்சினக்கடி சினுக்கு சிஞ்சு நக்கடி சினுக்கு நக்கடி குஞ்ச நக்கடி சிஞ்சின்னா.
பாட்டு முடிஞ்சு ஒரு வாரம் ஆச்சு அண்ணே. இவங்களுக்கு ஆரம்பிக்கிறது தெரிய மாட்டேங்குது, முடிவும் தெரிய மாட்டேங்குது. யாரு
என்னன்னே தெரியல மாமா.
அதுதான் புதுசா நம்ம இதுதான் புதுசா வந்தவன் நாத்துனா
பூசரமா? எங்க பூச வந்தாங்க?
நாத்துனா.
எப்படி நான்?